வணக்கம் சிங்க பெண்களே, இந்த வீடியோல நாம சீக்கிரத்திலேயே கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வழிமுறைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். எந்த கருத்தரித்தல் மையங்களுக்கும் போகாம நம்மளுடைய பாட்டிமார்கள் அரை டஜன் ஒரு டஜன் பிள்ளைகளை பெற்ற காலம் கண் முன்னே மலையேறிடுச்சுங்க. இன்னைக்கு திருமணம் ஆகிற தம்பதிகள்ல சுமார் பதினைந்து சதவீதம் பேர் குழந்தை பேறு அடையிறதுல பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. முப்பது சதவீதம் ஆண்களுடைய விந்தணுக்கள் தரமற்று இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அமெரிக்கன் பிரெக்னன்சி அசோசியேஷன் விரைவில் கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வழிமுறைகளை பட்டியலிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கர்ப்பம் தரிக்க கருமுட்டை வெளிப்படணும். சினைப்பையிலிருந்து முதிர்ந்த முட்டை வெளியாகி பெலோபியன் குழாய் வழியா தள்ளப்பட்டு விந்தணுக்களா விந்தணுக்களுக்காக அது காத்திருக்கும். கருமுட்டைக்காக கருப்பையோட லைனிங் தடிமனாகும். விந்தணுக்கள் சேரலன்னா அந்த தடிமனாகிய பகுதி உதிரப்போக்கோட வெளியேறும். இத மாதவிடாய் அப்படின்னு சொல்றோம். சரி, கர்ப்பம் தரிக்க எவ்வளவு காலம் ஆகும்? அடிக்கடி உடல் உறவுல ஈடுபடுற பெரும்பாலான ஆரோக்கியமான தம்பதிகள் ஒரு ஆண்டுக்குள்ள கருத்தரிக்கிறாங்க. இயற்கையான முறையில கருத்தரிக்கிறதுக்கான சிறந்த வாய்ப்புகள் இருபது வயதுல அதிகமா இருக்கும். வயதாக வயதாக கருவுறுதல் வாய்ப்பு குறைய தொடங்குது. ஒரு ஆரோக்கியமான முப்பது வயதுடைய பெண் ஒவ்வொரு மாதமும் கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்பு இருபது சதவீதம் இருக்கு. நாற்பது வயதாகும் போது இந்த வாய்ப்பு ஐந்து சதவீதமாக குறையுது. நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கிறவங்கள இயற்கையா கர்ப்பம் தரிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்பவே அரிதுன்னு சொல்லலாம். சரி சரி இப்போ புதுசா கல்யாணம் ஆனவங்க எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நீங்க கருத்தரிக்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா முப்பது சதவீதம் பேர் கருமுட்டையோட முதல் சுழற்சியில, அதாவது ஒரு மாதத்துல கர்ப்பம் ஆயிடுவாங்க. அறுபது சதவீதம் பேர் மூன்று சுழற்சிகளுக்குள்ள, அதாவது மூன்று மாதத்துக்குள் கர்ப்பம் ஆயிடுவாங்க. எண்பது சதவீதம் பேர் ஆறு சுழற்சிகளுக்குள்ள, அதாவது சுமார் ஆறு மாதங்கள்ல கர்ப்பம் ஆயிடுவாங்க. எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் பனிரெண்டு சுழற்சிகளுக்கு, அதாவது சுமார் ஒரு வருடத்துக்குள்ள கர்ப்பமாகறாங்க. தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் பேர் நாற்பத்தி எட்டு சுழற்சிகளுக்குள், அதாவது நான்கு ஆண்டுகள் கழித்து கர்ப்பமாகறாங்களாம். அதன்படி திருமணமாகி ஓராண்டுகள் தான் ஆகுது அப்படின்னா நீங்க பதற்றம் அடைய தேவையில்லை. கருமுட்டை வெளிப்படுற நாட்கள்ல அடிக்கடி உடல் உறவுல ஈடுபட்டு வந்தீங்கன்னா கர்ப்பமடையறதுக்கான வாய்ப்பு அதிகங்க. ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு அப்படின்னா மருத்துவர்களை சந்தித்து ஆலோசனைகளை நீங்க பெற்றுக்கலாம். கருமுட்டை வெளிப்பாடு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு பெண்ணுமே லட்சக்கணக்கான முதிர்ச்சி அடையாத கருமுட்டைகளோட பிறக்கிறாங்களாம். சினைப்பையில இருந்து வெளியாகிற கருமுட்டை பனிரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வரை செயல்திறனோட இருக்கும். பொதுவா ஒரு கருமுட்டை மட்டுமே வெளியாகும். மன அழுத்தம், உடல்நல குறைபாடு, ஹார்மோன் சமநிலை இல்லாம இருக்கிறது, பயணம், எடையில குறிப்பிட்ட மாறுபாடுகள், உடற்பயிற்சி இல்லைன்னா தூங்கக்கூடிய முறைகள், இது எல்லாத்தையுமே இந்த முட்டை வெளிப்படுதலை பாதிக்குமா. ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வெளியேறாமலும் மாதவிடாய் ஏற்படும். மாதவிடாய் ஏற்படலனாலும் கருமுட்டை வெளிப்படும். அதனாலதான் மருத்துவர்கள் குழந்தை பெற விரும்புபவர்கள் குறிப்பிட்ட நாட்கள் அப்படின்னு இல்லாம தொடர்ந்து உடல் உறவுல ஈடுபட வலியுறுத்துறாங்க. ஒரு முட்டை கருவுறவில்லை அப்படின்னா அது சிதைந்து கருப்பையோட லைனிங்கால உறிஞ்சப்பட்டு மாதவிடாய் அப்போ வெளியேறிடும். ஒரு பெண் தெரிஞ்சு வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? கர்ப்பம் தரிக்கிறது மற்றும் கர்ப்பத்தை தடுக்கிறது, அந்த ரெண்டையுமே தீர்மானிக்கிற காரணியா இந்த கருமுட்டை வெளிப்பாடு இருக்கு. ஒரு பெண் தன்னோட உடலை பற்றி புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான செயல்முறைகள்ல இதுவும் ஒண்ணுங்க. சராசரியா ஒரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சி இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள இருக்கும். அதுல மாதவிடாய் சுழற்சி ஏற்பட்ட பன்னிரெண்டாம் நாள்ல இருந்து இருபத்தி ஓராம் நாட்களுக்குள்ள கருமுட்டை வெளியேறும்.
இந்த நாட்கள்ல தொடர்ந்து உடலுறவு வச்சுக்கிட்டீங்கன்னா கர்ப்பத்திற்கான வாய்ப்பை அது அதிகரிக்கும். தற்போது ஓவுலேஷனை ட்ராக் செய்ய ஆப்கள்லாம் வந்துருச்சு. அதுல மாதவிடாய் தொடங்கிய தேதி, பொதுவா ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் நிறைவடை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்களை குறிப்பிட்டோம் அப்படின்னா கருமுட்டை வெளிப்படுற நாட்களை அது அதுவே கணிச்சு காட்டிடுங்க. கருமுட்டை வெளிப்படுற சமயத்துல பிறப்புறுப்பு சுரப்புகள்ல மாற்றம் நடக்கும். கருமுட்டை வெளிப்படுவதற்கு முன்னாடி தெளிவான ஈரமான சுரப்புகள் தோன்றும். கருமுட்டை வெளிப்பட்டதுக்கு அப்புறமா அது குறைஞ்சு திக்கானதா மாறும். கருமுட்டை வெளிப்படும் போது உடல் வெப்பநிலை கொஞ்சம் அதிகரிக்கும். சரி, குழந்தை பேறு வாய்ப்பை அதிகரிக்க என்ன பண்ணலாம்? மாதவிடாய் முடிஞ்ச உடனே வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூன்று நாட்களுக்கு ஒரு முறை உடலுறவு வச்சுக்கணும். ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கணும். அதிக எடை மற்றும் குறைந்த எடை கொண்ட பெண்களுக்கு கருமுட்டை வெளிப்படுதல்ல கோளாறுகள் ஏற்படும் ஆபத்து இருக்கு. விந்தணு மற்றும் கருமுட்டைக்கு ஏற்ற வளவளப்பு திரவங்களை பயன்படுத்தலாம். சத்து மாத்திரை மருந்துகளை மருத்துவரை ஆலோசித்து நீங்க எடுத்துக்கலாம். புகைப்பிடிக்காதீங்க. புகையிலை கருவுறுதலுக்கு எதிரிங்க. எனவே புகைப்பிடிப்பவர் அப்படின்னா அதை விடுவதற்கான ஆலோசனைகளை பின்பற்றுங்க. மது அருந்தாதீங்க. அதிக ஆல்கஹால் பயன்பாடு கருவுறுதலை குறைக்கும். நீங்க கருத்தரிக்க விரும்பினா மதுவை தவிர்த்துடுங்க. பெண்கள் கஃபைனை, அதாவது காஃபி குடிப்பாங்க இல்லையா, காஃபி, எனர்ஜி ட்ரிங்க் இது எல்லாத்தையுமே குடிக்க கூடாது. கேஸ் ஐட்டம்ஸ் குறிப்பா குடிக்க கூடாது. ஒரு நாளைக்கு ரெண்டு கப் காஃபி வந்து குடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கோங்க. அதுக்கு மேல போச்சுன்னா அதுவும் கருவுறுதலை பாதிக்கும்னு சொல்றாங்க. அதிக உடற்பயிற்சியும் கருமுட்டை வெளிப்பாட்டை பாதிக்கும். வாரத்துக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல கடுமையான உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு கருமுட்டை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு குறையும்னு சொல்றாங்க. என்ன சிங்க பெண்களே, விரைவில் கர்ப்பம் தரிப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ வாயிலா நீங்க டீட்டெயிலாவே தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கறதையும் நீங்க இதன் மூலமா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஆமாங்க இந்த மிஸ்டேக் நான் பண்ணிட்டு இருந்தேன், இனிமே பண்ண மாட்டேன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அண்ட் விரைவில் கர்ப்பம் தரிக்க நீங்க என்ன டிப்ஸ் சொல்ல போறீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அதை நம்ம அடுத்த வீடியோக்கள்ல நம்மளுடைய சிங்க பெண்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஓகேவா? உங்களுடைய நேம் போட்டே நான் ஷேர் பண்றேன். ஓகே ஓகே சிங்க பெண்களை, எகைன் உங்களை வேற யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நம்ம சேனல்ல நிறைய பேரு, நிறைய சிங்க பெண்கள் என்ன பண்றாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். சோ அதனால தான் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலோட வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே சிங்க பெண்களை, எகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்றேன். ஓகேங்களா? அது வரைக்கும் thank you so much, take care all.